முறைச்சான் அதனால அடிச்சாங்க, அது கூட சரியா அடிக்கல அப்படின்றாருங்க. ஒரு தலைவர் இருக்காரும்போது இந்த மாதிரி முறைக்கிறதா கரெக்டுங்க? நீங்க பாதுகாப்பு கேளுங்க. அதுக்காக வந்து தலைவரை முறைச்சா அடிச்சான் சரியா அடிக்கல அப்படின்னா அப்போ சட்டம் ஒழுங்கு அப்படின்றத வந்து என்ன சொல்றது? முறைச்சா அடிப்பேன் அப்படின்றாரு. இது என்னத்தை சொல்றது? லைம் லைட். நீங்களா அண்ணன் எப்பவுமே லைம் லைட்ல தான் இருக்காரு. யாரோ வந்து அவரை பேட் லைட்ல சித்தரிக்கணும்னு பாக்குறாங்க போல இருக்குது. முறைச்சாலும் பாஜக ஆர்எஸ்எஸ், அடிச்சாலும் பாஜக ஆர்எஸ்எஸ். முறைக்கிறது தப்பா அடிக்கிறது தப்பா அப்படின்லாம் கேட்காதீங்க. முறைச்சவனா அடிக்கலாமா? சட்டத்துல இடம் இருக்கா எனக்கு சொல்லுங்களேன். இந்த கட்சி தொண்டர்கள்லாம் வந்து அடங்கமறு அடங்கமறு அப்படின்னு சொன்னதை பார்த்து யாருமே அடங்க மாட்டேங்கிறாங்க. சரி, சிபிஐ வேணும்னு நீங்க கேட்கல, ஏன்னா சிபிஐ தான் உங்களுக்கு வேணாமே. அது வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக சிபிஐ அப்படி இல்ல ஒரு கூட்டமைப்பு. அப்ப சிபிஐ விசாரணையில வச்சிருக்காங்க. அப்புறம் இது எப்படி உங்களுக்கு வெற்றி ஆகும்? karur சம்பவம் தொடர்பான வழக்கு இது எல்லாம் திமுகவுக்கு பின்னடைவுன்னு தானே பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் திமுக, வேற யாரும் கிடையாது. இப்ப தவெக வந்து சேர்ந்தா என்ன சொல்லுவாங்க? இங்கேயே என்ன சொல்றாங்க? இப்ப திமுக வந்து தவெகவை நெருக்குகின்றது, அவங்கள ஒண்ணு இல்லாம பண்ணணும்னு பாக்குறாங்க. அதை ஒரிஜினா கூட அதான் சொன்னாரு, தவெகவை வந்து இது மாதிரி நெருக்கடி கொடுக்குறாங்க திமுக அப்படின்னு தான் சொன்னார். இதை தத்தெடுக்க போறாங்களா? இது என்ன தத்தெடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. தத்தெடுக்கிறதுனா யாரை தத்தெடுப்பாங்க? விட்டுருங்க, அந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் சொல்லாதே.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் அரசியல் ஞானி daily punch channel owner Arun sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
சார், thirumavalavan அவர்கள் எப்பவுமே ஒரு இந்த ஒரு வாரமாகவே ரொம்ப லைம் லைட்டில் இருக்கிறாரு. கொஞ்ச நாளாக வந்து அமைதியாக இருந்தார். இப்போ திடீர்னு ரொம்ப லைம் லைட்டுக்கு வராரு. அடுத்த மாதிரி என்ன பண்ண போறாருன்ற ஆச்சரியம் உண்டாச்சு. ஏன்னா வழக்கறிஞர் எல்லாருமே சேர்ந்து வந்து போராடுற அளவுக்கு இறங்கியிருக்காங்க சார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா திடீர்னு ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறார். சந்திச்சு என்ன பேசுனீங்க அப்படின்னு கேட்டோன்னா, இந்த மாதிரி ஜாதி சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க, அதை நாங்கள் வந்து வரவேற்றுட்டு வந்திருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு சார். இதில் உண்மைத்தன்மை என்ன?
அதாவது நம்ம கடந்த இன்டர்வியூல நம்ம பேசியிருந்தோம். அப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி வந்து ஏதோ நடந்தது, இவங்க அடிக்க கை ஓங்கினாங்க, ஆனால் காவல்துறையினர் தடுத்து விட்டார்கள், ரைட்டா?
ஆமாம் சார்,
ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறைச்சான் அதனால அடிச்சாங்க, அது கூட சரியா அடிக்கலை அப்படின்றாருங்க.
நாலு போட்டு அனுப்புனாங்க.
ஒரு தலைவர் இருக்காரும்போது இந்த மாதிரி முறைக்கிறதா? எனக்கு கூட வந்து அது அண்ணன் சீமான் கூட சொல்லியிருந்தாரு, ஆமா நான் கூட தான் வந்து முறைச்சா அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் கருத்து எதுவும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்னாரு. சரி, இந்த மாதிரி பெரிய பெரிய மாபெரும் தலைவர்கள்லாம் வந்து முறைச்சா அடிக்கலாம் அப்படின்னும் போது நமக்கும் கொஞ்சம் அப்படி உள்ளுக்குள்ள வீரம் வந்ததுங்க. பார்த்தீங்கன்னா திடீர்னு என்னை பார்த்து முறைச்சோட எனக்கு கோவம் வந்துச்சு. நான் முறைகிறேன் அப்படின்னு, ஏன்னா முறைக்கூடாதான்னு பதில் வந்தது. நான் தலைவர், தலைவரா என்ன தலைவர் அப்படின்னா நான் உடனே ரேஷன் கார்டு எடுத்து காமிச்சேன், பாரு குடும்ப தலைவர் என் பேர் போட்டுக்குது அப்படின்னு.
என்ன அதுக்கப்புறம் கொஞ்சம் இறங்கிச்சு வெளில போயிட்டு வேற பூரி கட்டை வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா மனைவி கிட்டெல்லாம் நம்ம இந்த முறைக்காதன்னு சொல்ல முடியுமா? அப்போ தான் புரிஞ்சுது, இல்லை இல்லை அரசியல் தலைவர் வேற, குடும்ப தலைவர் வேற, நாம் வந்து கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டோம், அதனால ஒன்றும் தெரியலல்ல. ஆ பரவாயில்ல, இது என்ன பேச்சுங்க இது? இதுக்கு வேற முட்டு குத்துன்னு வந்து நிற்கிறாரு நம்ம விண்வெளி நாயகன். அது பாதுகாப்பு கேட்பது சரிதான் அப்படின்னு. கரெக்டுங்க, நீங்கள் பாதுகாப்பு கேளுங்க. அதுக்காக வந்து தலைவரை முறைச்சா அடிச்சான் சரியா அடிக்கலை அப்படின்னா அப்போ சட்டம் ஒழுங்கு அப்படின்றத வந்து என்ன சொல்றது? அப்படியே முறைச்சாங்கன்னு சொன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, கூடவே காவல்துறையினர் இருக்காங்களா, அது பாருங்க அவன் என்ன முறைக்கிறான், இது வந்து இவர் அவரை பார்த்து சிரிச்சார், அதனால ரெண்டு பேருக்கும் ஏதோ உறவு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு. முறைச்சாருன்னா அவரு சரி, அவர் முறைச்சாருன்னா நம்ம பார்த்தா தானே அவர் முறைக்கிறது தெரியும். நம்ம இந்த பக்கம் திரும்பி இருந்தோம்னா நீ யாரை பார்த்து முறைக்கிறேன்னு எனக்கு என்ன தெரியும்? அதனால அடிச்சாங்க அப்படின்னு அதை ஒரு ஜஸ்டிஃபை பண்றாரு. அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு ஒருத்தர், அரசியல் சட்டத்தின் மீது அந்த பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட ஒருத்தர் வந்து முறைச்சா அடிப்பேன் அப்படின்றாரு. இது என்னத்தை சொல்றது? லைம் லைட்டு நீங்களா? அண்ணன் எப்பவுமே லைம் லைட்டை தான் இருக்காரு. யாரோ வந்து அவரை பேட் லைட்ல சித்தரிக்கணும்னு பாக்குறாங்க போல இருக்குது. அதனாலதான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது. ஆனா இப்ப வழக்கறிஞர்கள்லாம் ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஏன்னா அந்த ஹைகோர்ட் இருக்க ஏரியால தான் இது நடந்திருக்கு போல இருக்கு. பார் கவுன்சில் உள்ள அவரை கூப்பிட்டு போனாங்க, ஓடி போய் தப்பிச்சாரு அப்படின்னு. கொஞ்ச நாளா இந்த ஆட்சிக்கு எதிரான ஆர் கூட்டணி கட்சிகளுக்கு எதிரான அந்த ஒரு எதிர்ப்புணர்வு அப்படின்றது கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி தோணலை விக்ரம் உங்களுக்கு.
நிச்சயமா சார். ஆமாம்.
இப்போ ஏதோ ஒரு சேனலை வந்து இருட்டடிப்பு செய்கின்றார்கள் அப்படின்னு பத்திரிகையாளர்கள்லாம், எல்லா பத்திரிகையாளர்களும் கிடையாது, கருத்து சுதந்திரம் பேசுறவங்க நிறைய பேர் அதில் வரல, ஆனாலும் நிறைய பேர் கலந்துக்கினாங்க இந்த மாதிரி புதிய தலைமுறை சேனல் அப்படின்னு. ஆனால் அந்த சேனல்ல இருக்கவரே வந்து இல்லை ஒரு சில இடங்களில் தெரியவில்லை, சரி விடுங்க, எடப்பாடியாரே போயிட்டு சிறு சிறு பிரச்சனைகள் கிளாம்பூர்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த சம்பந்தப்பட்டவர் இந்த மாதிரி சொல்றது ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எதிர்கட்சி தலைவரே அந்த மாதிரி தான் தோழமை சுட்டு கொடுத்தாருன்னும் போது, பட் இந்த சமீப காலமாக அதுக்கு வந்து ஒரு ஃபார்ம் கிடைச்சிருக்கு, புரியுதுங்களா? இப்போதான் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. சொல்லுவாங்க, Jayalalitha அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நாலு வருஷம் அரசியல் பக்கமே வரமாட்டாங்க. ஆனால் அஞ்சாவது வருஷம் கவால்னு வருவாங்க, ஒரு கூட்டணி அமைப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா திமுக ஆட்சியில் இருந்தாங்கன்னா அவங்களே வந்து ஏதாவது பண்ணி சொதப்பிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கைன்னுவாங்க. அந்த மாதிரி தான் எடப்பாடியார் அவர்களும் நம்பிக்கை வச்சிருக்காரு போல இருக்கு. அந்த நம்பிக்கையை வந்து ஏமாத்தல திமுக. சமீப காலமா எவ்வளவு எதிர்ப்புகள். இப்போ இந்த வழக்கை எடுத்துப்போம், karur சம்பவம் தொடர்பான வழக்கு. இப்போ இதெல்லாம் திமுகவுக்கு பின்னடைவுன்னு தானே பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் திமுக தான், வேற யாரும் கிடையாது. இதுல யாருக்கு பின்னடைவு யாருக்கு முன்னடைவு அப்படின்றதெல்லாம் செகண்டரி. பெர்செப்ஷன் ஒன்று இருக்குல்ல, அதுதானே முக்கியம். ஸோ மக்கள் மத்தியில் இப்போ திமுக அடி வாங்கிட்டாங்க அப்படி தானே எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
தெரியல. சரி, திருமாவளவன் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல.
சார். பட் இருந்தாலுமே திருமாவளவன் ட்விட்டரில் போடும்போது நான் புலன் விசாரணை செய்ததில் பாஜக ஆர்எஸ்எஸ் இதற்கு பின்புலம் இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார். இதுக்குமா சார் BJP ஆர்எஸ்எஸ்?
தமிழ்நாட்டில் எது நடந்தாலும், எங்களுக்கு எதிராக எது நடந்தாலும் அதுக்கு பின்னாடி உடனே BJP ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லிடணும்.
இவர் தான் வளர்த்துறாரு சார். ஆனால்
அவ்வளோதான், என்ன பண்றது? பாஜக வந்து நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சின்றீங்க, இங்கே வந்து சேத்துல கூட முளைக்காது தாமரைன்றீங்க. அப்படி இருந்துச்சு எங்க பாஜக ஆர்எஸ்எஸ் எல்லாத்துக்கும் பாஜக ஆர்எஸ்எஸ். இப்போ அது முறைச்சாலும் பாஜக ஆர்எஸ்எஸ், அடித்தாலும் பாஜக ஆர்எஸ்எஸ். முறைக்கிறது தப்பா அடிக்கிறது தப்பா அப்படின்லாம் கேட்காதீங்க. முறைச்சவனா அடிக்கலாமா? சட்டத்தில் இடம் இருக்கா எனக்கு சொல்லுங்களேன். யாராவது எங்கள் தலைவரை பார்த்து முறைச்சா நாங்கள் அடிப்போம் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? இதுக்கு அண்ணாமலைக்கு எதிராகலாம் கோஷம் போடுறாங்களாம் அந்த கட்சிக்காரங்க. எங்க பாஜக ஆர்எஸ்எஸ்னா அவர் இப்போ தலைவரே கிடையாது. நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக கோஷம் போட வேண்டியது தானே, ஜேபி நட்டா அவர்களுக்கு எதிராக கோஷம் போட வேண்டியது தானே. ஏன் அண்ணாமலை பூச்சின்னு நீங்கள்? ஏதோ முறைச்சவன் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது இது. வேற என்னத்தை சொல்றது?
ஓகே சார். பட் இருந்தாலுமே வந்து இப்போ thirumavalavan சார் அந்த பிரச்சனையில் வந்து கார்லேருந்து இறங்கவே கிடையாது. ஆனால் புதுக்கோட்டையில் தான் கட்சியினருக்குள்ளேயே நடக்கக்கூடிய சண்டையை கார்லேருந்து இறங்கி வந்து ரெண்டு பேர்த்துக்கும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாரு சார். அப்புறம் என்ன சார், அவங்க கட்சின்னா ஒரு நிலைப்பாடு, மற்றவங்கன்னா ஒரு நிலைப்பாடு.
இது ஏன் நீங்கள் எடப்பாடி யாருன்னா இந்த மாதிரிலாம் கேட்பீங்களா அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். ஏன்னா என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்வேன். நீ முறைச்சு பார்த்தா கூட நான் பதில் சொல்வேன். தாராளமாக முறைக்கலாம் நீ.
முடியாது சார்.
அது நம்ம கட்சிக்காரங்க, அதை நம்ம தீர்த்து வைக்காம வேற யார் தீர்த்து வைப்பாங்க? காருக்குள்ளேயே இருந்து வந்து மரத்து மேலே ஏறாதீங்கோ அப்படின்லாம் சொல்றதுக்கு அது வேற கட்சி இல்லை.
ம்
அதனால அங்கே யார் முறைச்சாங்களோ யார் அடித்தாங்களோ தெரியல, அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. அது வந்து நாம தான் சரி, நமக்குள்ள ஒன்றுக்குள்ள ஒன்று அப்படின் போது இதில் வேற வந்து இந்த உள்ள இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து வெளில பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு போல இருக்கு. இது காலங்காலமாக எல்லா கட்சியிலும் சொல்லின்னு இருக்கிறாங்க. ஆனால் யாருமே கேட்கறது கிடையாதுப்பா. அதான் நடக்குது. இந்த கட்சி தொண்டர்கள்லாம் வந்து அடங்கமறு அடங்கமறு அப்படின்னு சொன்னதை பார்த்து யாருமே அடங்க மாட்டேங்கிறாங்க. அந்த மற்ற கட்சிக்காரங்களும் அடங்க மாட்டேங்கிறாங்களே, அதான பிரச்சனை. மரத்து மேலே ஏறுறாங்க, கரண்ட் கம்பத்து மேலே ஏறுறாங்க, கோயில் மேலே ஏறுறாங்க, கிரீஸ் தடவி வச்சா அது மேலே கூட ஏறுறாங்க. இந்த அடங்கமறுன்றது ரொம்ப ஒரு அட்ராக்டிவான ஒரு சொல்லாக போய்விட்டது போல இருக்கு. அதனால தான் இதெல்லாம் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். சரி கொடுங்க, ஆனால் நான் அடங்கிட்டேன்.
ம் ஓகே சார். அடுத்து அந்த நேற்றுக்கு வந்து வந்த வழக்கு சிபிஐ விசாரணை வந்து இந்த karur சம்பவத்தை கொடுத்துருக்காங்களே, இது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அவங்க சொல்கிறாங்க. ஆனால் திமுகவினர் வந்து என்னதான் நடந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க, நாங்கள் ஏற்கனவே ஆணையம் அமைச்சு கண்டுபிடிச்சி தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை வைக்கிறாங்களே சார் அவங்க.
இது வந்து திமுகவுக்கு பின்னடைவு அப்படின்னு ஒரு பக்கம், அடுத்தது வந்து தவெகவுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படின்லாம் சொல்லி நிற்கிறாங்க. வேணாங்க, நான் ஏதாவது சொன்னால் அப்புறம் வந்து இப்போ கடந்த இதில் நீங்கள் கேட்டீங்க அந்த பாலத்துக்கு வந்து ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு. அப்போ நீ கேட்ட சும்மா இல்லாமல் நான் முட்டு கொடுக்க போறீங்களா சார், ஞாபகம் இருக்கா? நான் கூட சொன்னேன், அவர் வந்து ஜிடி நாயுடு அப்படின்னா தான் எல்லாருக்குமே தெரியும், ஜிடி பாலம்னா பேர் வைக்க முடியும் அப்படின்னு சொன்னேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் அது மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே எல்லாரும் வந்து நீங்கள் என்ன வந்து அவங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறீங்களான்னு. ஏங்க, நான் ஏதோ விளையாட்டா அப்படி மோட்டோ வலையை பார்த்துன்னு யோசிச்சு ஏதோ ஒரு கருத்து சொல்கிறேன். இந்த மாதிரி விதவிதமாக யோசிக்கிறதுக்கு என்ன எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்குதா? யார் வேணா இந்த மாதிரி யோசிக்கலாம்ல.
அவங்களுக்கு யோசிக்க தெரியாது சார், நீங்கள் தான் எடுத்து கொடுக்குறீங்க. பார்த்துங்க.
இல்லைங்க, இந்த மாதிரி நிறைய பேர் மோட்டோ வலையை பார்த்து யோசிச்சிருக்கலாம், இல்லை தனியாகவே வந்து யோசிச்சிருக்கலாம், அவங்களுக்கு வந்த ஐடியாவும் சொல்லியிருக்கலாம். எல்லாரும் என்ன கழுவி கழுவி ஊற்றின்னு இருக்கிறாங்க, நீங்கள் வந்து விலையெல்லாம் ஆலோசனை கொடுத்துன்னு இருக்கிறீங்க திமுக அப்படின்னு. இப்போ நான் ஏதாவது சொல்ல போவேன், உடனே மறுபடியும் ஆ இவன் ஏற்று கொடுத்துட்டான் அப்படின்னு. சரி விடுங்க, என்ன பண்ண, நான் பார்த்துக்கப்பா, இரநூறுவாலாம் எனக்கு ஒன்றும் கிரெடிட் ஆகலை.
வரலையா? பட் இருந்தாலும் கொடுங்க பார்ப்போம்.
ஆமாம், இப்போது ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். இது வந்து தவெகவுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படின்லாம் பேசினுக்கிறாங்க. தவெகவுடைய பிரேயர் என்ன வச்சாங்க அவங்க? அந்த வாசகங்கள், தலைமை பண்பு, அந்த இடத்த விட்டு ஓடிட்டாங்க, அதை நீக்க வேண்டும், நீக்கிட்டாங்களா? அப்புறம் வெற்றி வெற்றின்னு இந்த தேவர் ஃபிலிம்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் டயலாக தான் வைப்பாங்க, வெற்றி வெற்றி, இதை தான் ஷூட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வெற்றி வெற்றின்னு சொல்லின்னு இருக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ஜட்ஜ்மெண்ட் ஒன்றும் நான் முழுசாக பார்க்கல. அது இருந்ததுன்னா சொல்லியிருக்க போறாங்க நீக்கப்பட்டார்கள்னு. எந்த செய்தி பத்திரிகையிலையும் இவங்க அந்த ரெண்டு வாசகங்கள், தலைமை பண்பு, ஓடி போயிட்டாங்க, அந்த இடத்த விட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதை நீக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி நீக்கினதா ஒன்றும் வரலையே. அப்புறம் என்ன வெற்றி? அடுத்தது சிபிஐ விசாரணை வேணும்னு நீங்க கேட்டீங்களா? தவெக கேட்டாங்களா? இல்லை இல்லை.
அவங்க கேட்டது வந்து இந்த மாதிரி எஸ்ஐடி ப்ராப் வந்து எப்படி அவங்க போடலான்னு போன விஷயத்துக்காக தான் வந்து இது
சரி, சிபிஐ வேணும்னு நீங்க கேட்கல. ஏன்னா சிபிஐ தான் உங்களுக்கு வேணாமே. அது வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக சிபிஐ அப்படி இல்லை ஒரு கூட்டமைப்பு. அப்போ சிபிஐ விசாரணையில் வச்சிருக்காங்க. அப்புறம் இது எப்படி உங்களுக்கு வெற்றி ஆகும்? சரி, இது திமுகவுக்கு எப்படி தோல்வி ஆகும் அப்படின்னு சொன்னா, மறுபடியும் மறுபடியும் நீங்க என் வாயை புடுங்குறீங்க விக்ரம்.
வழி இல்லை சார்.
இப்போ நீங்க நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, karur அப்படின்றது வந்து மதுரை பெஞ்சு ஜூரிஸ்டிக்ஷன், அதுல எப்படி இவங்க வந்து முடிவெடுக்கலாம்னு கோர்ட்டு கேட்டிருக்காங்க அப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன சொல்றது, ஒரு டம்ளர்ல பாதி தண்ணி இருந்ததுன்னா ஆஃப் எம்டின்னு சொல்லலாம், இல்லை ஆஃப் ஃபுல்லுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த கேஸ் என்ன கேஸ்மா? எஸ்ஓபி. அது வந்து மாநிலம் முழுக்க அரசியல் கட்சிகளுக்கு இந்த மாதிரி கூட்டம் நடத்துவதற்கு ஒரு விதிமுறைகள் வகுக்க வேண்டும் அப்படின்றது தானே கேஸ். அதுக்கு மெட்ராஸ் பெஞ்சுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கா இல்லையா?
ம் இருக்கும் சார்.
இருக்குல்ல.
ம்
ஸோ அங்க இல்ல பிரச்சனை. அந்த கேஸே அவுட் ஆஃப் ஜூரிஸ்டிக்ஷன் மாதிரி சில பேர் பேசிட்டு இருக்காங்க. அந்த எஸ்ஓபின்னு போனது கரெக்ட், அது வந்து மெட்ராஸ்ல ஃபைல் பண்ணியிருக்காங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல, அதெல்லாம் கரெக்ட். இப்போ என்னன்னா அந்த karur சம்பவம் அகைன் நான் இன்னொன்று சொல்றேன், இதுல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கின்றது. அது மேபி ஃபைனல் ஆர்டர்ல வந்து அது வருதா அப்படின்னு பார்க்கணும்.
இவங்க அந்த ரெண்டு வாசகங்களை நீக்க வேண்டும்னு சொன்னாங்கல்ல, அவங்க ஒரு பார்ட்டியே இல்லை. அதாவது தவெக என்ன சொல்றாங்க, நாங்க ஒரு பார்ட்டியே இல்லை அப்படி இருக்கச்சே அப்படின்றாங்க. விக்ரம், இப்போ ஏதோ ஒரு கேஸு, அதுல வந்து ஏதோ ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு இப்போ நீங்க விக்ரம வந்து ஒரு பார்ட்டியா போடாம உங்களுக்கு வந்து நீங்க இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னோ, ஆறு உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தண்டனை கொடுக்குறாங்கன்னு சொன்னா அப்போ கேட்கலாம், இந்த மாதிரி nobody should be judged unheard அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்ட்டியே இல்லை, எப்படி எனக்கு எதிராக தண்டனை கொடுத்தீங்க அப்படின்னு. இதுல தவெகவுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை சஜஸ்ட் பண்ணியிருக்காங்களா மெட்ராஸ் ஹைகோர்ட் தீர்ப்புல? எஸ்ஓபி அதை ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, கரெக்டா? அடுத்தது எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுதான் karur ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னு வருது. சி, இதை வந்து டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இப்படி கூட சொல்லலாம். அஃப்கோர்ஸ் அந்த ஜட்ஜ்மெண்ட்ல அந்த வார்த்தை இருக்கான்னு எனக்கு தெரியல. karur ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அது எஸ்ஐடி விசாரணையில் என்னென்னலாம் வந்து குறைபாடுகள், எந்த பக்கம் குறைபாடுகள், இதெல்லாம் தெரிஞ்சா அதெல்லாம் அந்த எஸ்ஓபியில் இன்கார்பரேட் பண்ணலாம்.
ம் Correct sir.
கரெக்டா? Link வந்துருச்சா?
ம்
அப்படி கூட இன்டர்பிரேஷனுக்கு நான் சொல்றேன். நான் அது ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுத்தாரு என்ன அதுக்கெல்லாம் நான் போக விரும்பல.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னாடி வந்து பி வில்சன் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு சார். அப்போ கூட இந்த அளவுக்கு தெளிவாக பேச கிடையாது சார் அவர்.
ஏன் நான் குழப்பறேன்றீங்களா? இல்ல சரி, எதுவாக இருந்தாலும் த்ரீ
நீங்கள் வந்து நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்கன்னு சொல்ல வந்த வேற ஒன்றும்.
ஐயோ நான் எடுத்தெல்லாம் கொடுக்கலப்பா, அங்க இருக்குதுப்பா எல்லாமே. இப்ப நான் சொன்னதை நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்குல்ல. ஏன்னா விசாரணை நடந்தாதான் எந்த பக்கத்துல குறைபாடுகள். எஸ்ஓபின்றது ஜஸ்ட் லைக் that நீங்க இது பண்ணிட முடியாதுங்க. ஒரு சம்பவம் நடக்குது, அதை தொடர்ந்து நீங்க எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணணும்னு சொல்றீங்க. அப்ப என்ன பாண்டிய நாட்டில் இனி யாரும் வாய் திறந்து பாடக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல முடியும்? அப்ப என்னென்னலாம் அதுல வந்து லேக்கனா இருக்குது அப்படின்னு பார்த்து அதையெல்லாம் எஸ்ஓபியில் கொண்டு வரணும். ஸோ அதுக்காக எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? சி, இப்போ வந்து அது சுப்ரீம் கோர்ட்டுடைய பர்வியூல இருக்கு. அவங்க வந்து ரெஜிஸ்ட்ரார் கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருக்காங்க, அவங்க கொடுக்க போறாங்க. That is a matter between Supreme Court and Madras High Court. அதுக்குள்ள போக நான் விரும்பலை. அடுத்தது இந்த தீர்ப்புல சி, இது நம்ம அன்னைக்கே பார்த்தோம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எதிரான வழக்கிலேயே கூட சில அப்சர்வேஷன் இது பண்ணியிருப்பாங்க. அதை நீக்க வேண்டும்னு கோர்ட்டுக்கு போயிட்டு சில நேரங்கள்ல அதை நீக்கியிருக்காங்க, சில நேரங்கள்ல நீக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு, நான் அதை தப்பு சொல்லலை. ஆனால் தவெகவுக்கு எதிராக எந்த விதமான தண்டனையும் கொடுக்கப்படவில்லை. அப்போ இது வெறும் அப்சர்வேஷனாக தான் நீங்க பார்க்கணும். இவர் எஸ்ஓபி கேட்கிறார், ஒரு ஒருத்தர் கேஸ் போடுறார். அப்போ அந்த எஸ்ஓபியை பத்தி பேசும்போது இது மாதிரி karur ல இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கின்றது, அதனால ஒரு எஸ்ஓபி ரைட்டா, இனிமே நடக்காம இந்த மாதிரி எதுவும் துயர சம்பவங்கள் நடக்காம இருக்கணுன்றதுக்காக வழிமுறைகள் வகுக்க வேண்டும் அப்படின்னும் போது அப்ப நேச்சுரலி அந்த karur சம்பவத்தை பத்தி பேசுவது ஆர் அதை பத்தின ரெஃபரன்ஸ் வருவது அப்படின்றது சாதாரணம் தானே விக்ரம்.
இல்லை கரெக்ட் தானே நான் சொல்றது?
கரெக்டாக கரெக்டு தான் சார், ஹண்ட்ரட் பர்சன்ட்.
தப்பா ஏதாவது சொல்றேன்னா?
இல்லை இல்லை,
அப்போ இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணுன்றதுக்காக எஸ்ஓபி அப்படி நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஏன் வந்து எங்களை வந்து இது மாதிரி சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க? ஸோ ஃபர்ஸ்ட் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வாசகங்களை நீக்குகின்றார்களா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறமா தான் வந்து இவர்களுடைய முழு வெற்றியான. பட் இன்னைக்கு வந்து இது தவெக அப்படியே முழு வெற்றி மாதிரி தான் ஒரு போர்ட்ரேயல் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் வந்து எங்கே இருக்காங்க, இந்த சாம்பிராணி போடுற ஒரு வேஷத்தில் இருக்காங்களா, எப்படி இருக்காங்கன்னு தெரியாதவங்களும் இப்போ டகால் டகாட்டாங்கள வெளில வந்துட்டாங்க. இவ்வளோ நாள் காணோம், எங்கே இருக்காங்கன்னே தெரியல. அதில் இன்னொருத்தர் வேற சொல்றார், அவர் விரைவில் வெளி வருவார் அப்படிங்கிறார். என்னங்க இது, படம் ரிலீஸ் மாதிரி இருக்குது. அவர் வருவாருன்னு அவர் ஆதவ் அர்ஜுனா ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. சிடிஆர் நிர்மல்குமார் எங்க போனாருன்னே தெரியல.
எங்கே போனாலே தெரியல. திடீர்னு நேற்றுக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு சார்.
ஆமா ஆமா.
தனிப்படை போட்டு தேடிக்கிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் வேற வந்து ஏதோ மீட் பண்ணிட்டு போனாருன்னா, இன்னுமா இன்னுமா அவரை மீட் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க? சரி ரைட்டு. அப்போ இது வந்து தவெகவுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கின்றது. நான் அதை இல்லைன்னு சொல்லலை. இது எல்லாமே வந்து திமுகவுடைய அவங்க பண்ண தப்பு தான். இதில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்றாங்க, இது வந்து இடைக்கால உத்தரவு தான். இந்த மாதிரி ரெண்டு பேர் அவங்க எங்களுக்கும் அந்த கேஸுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. அது வந்து கோர்ட்டில் நிரூபிக்கப்பட்டால் மறுபடியும் அந்த சிபிஐ விசாரணைன்றது மாறலாம் அப்படின்னா மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பாருங்க, கோர்ட்டுடைய அந்த இன்டரிம் ஆர்டர்ல கிளீனாக சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அதிகாரிகளுடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு அதில் பேசினது, அதனால இது இந்த மக்களுடைய உரிமை, இந்த டிரான்ஸ்பரன்சி அப்படின்றதெல்லாம் கோட் பண்ணி அதனால சிபிஐ கிட்ட அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு பேர் வந்து ஏன் சார் எங்களுக்கும் அந்த கேஸுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே இதை வந்து சிபிஐ கிட்டேருந்து மறுபடியும் மாற்ற போகிறது கிடையாது. ஏன்னா தமிழக அரசாங்கம் தரப்புல அவங்க வந்து அந்த அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறதுக்கு எட்டு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இம்மிடியட்டாக அந்த எஸ்ஐடியோ இல்லை வந்து அந்த ஒன் மேன் கமிஷனோ இது வரைக்கும் அவங்க சேகரித்து வைத்துள்ள ஆதாரங்கள் இதையெல்லாம் வந்து அந்த சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அப்படின்னும் டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. லெட்டஸே இப்போ எட்டு வாரத்தில் கவர்மெண்ட் சைடில் ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுப்போமே, அந்த எட்டு வாரங்களில் சிபிஐ வந்து நிறைய விசாரணை பண்ணியிருக்கலாம். எப்படி மறுபடியும் வந்து ஆ மறுபடியும் முதல்ல இருந்து எஸ்ஐடி அப்படின்வாங்களா? அப்போ திமுக தரப்பில் இருந்தோ இல்லை அவர்களது ஆதரவாளர்கள் நிர்வாகிகள் தரப்பில் இருந்தோ இல்ல இல்ல இது வந்து பர்மனன்ட் கிடையாது, இன்ட்ரீம் ஆர்டர் தான், அது சிபிஐ கிட்ட போனது மாத்தப்படலாம் இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அந்த மாதிரி நடக்கலை அப்படின்னும் போது பத்தியா மறுபடியும் அடி வாங்கி வந்துட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல, இப்படிதான் எல்லாம் பேசுவாங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? திமுக நிர்வாகிகள் தானே, ஆதரவாளர்கள் தானே. இப்படித்தான் வந்து நான் தான் சொன்னல, முதல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்ல பதினஞ்சு ஓவர் வரைக்கும் நல்ல பொசிஷன்ல இருந்துட்டு இந்த டெத் ஓவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கடைசி அஞ்சு ஓவர்ல சொதப்பி தோத்து போன டீம் எல்லாம் நம்ம பார்க்குறோம்ல, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒருத்தர் கேட்கிறாரு, இந்த நாலரை வருடங்கள்ல இந்த மாதிரி வந்து அரசாங்கத்துக்கு எதிராக இந்த விசாரணை சரியில்லைனோ அது இல்லைனோ இது இல்லைனோ ஏதாவது வந்திருக்கா?
இப்படி கேட்கும் போதே என்ன அர்த்தம் ஆகுது? அப்போ இது அரசாங்கத்து மேல வந்திருக்க குற்றச்சாட்டு அப்படின்ற மாதிரி தானே ஆகுது. நான் இன்னொன்னு சொன்னா உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க திடீர்னு ஒரு கம்பெனியில வேலை செய்யறவரு, ஒரு கடையில வேலை செய்யறவரு, முதலாளி கிட்ட வந்து, முதலாளி நாலு வருஷமா நான் வேலை செஞ்சுக்கிறேன், ஒரு நாளாவது நான் லேட்டா வந்துக்கிறேன்னா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அன்னைக்கு லேட்டா வந்துக்கிறார் அதானே. அப்போ எப்ப நீங்க வந்து நாலரை வருஷத்துல ஏதாவது குற்றச்சாட்டுகள் வந்திருக்கின்றதா அப்படின்னு கேட்கிறீங்களோ, அப்ப இது உங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு நீங்களே ஒத்துக்கிறீங்க. இது நீங்க புரிஞ்சு பேசுனீங்க, தெரிஞ்சு பேசுனீங்க, உள்குத்துலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நம்ம மனசுல இந்த மாதிரி தான் ஃபார்ம் ஆயிருக்கு. நாலரை வருஷத்துல நான் ஒரு நாளாவது லேட்டா வந்துக்கிறேனா, ஒரு நாளாவது பொய் சொல்லிக்கிறேனா, ஒரு நாளாவது கல்லால கை வச்சுக்கிறேனா அப்படின்னா இன்னைக்கு வச்சுட்டான்னு அர்த்தம். நேச்சுரலி நம்ம சின்ன வயசுல இருந்து இப்படித்தான் பழகி வந்திருக்கோம். அப்ப அந்த மாதிரி நாலரை வருஷம்னு கேட்கும்போது அப்ப இவங்களே ஒத்துக்கிற மாதிரி ஆகுது. இப்ப இதுக்கு நீங்க யாரை குறை சொல்லுவீங்க? திமுகவினர் தானே. இந்த மாதிரி தான் சொதப்பி நம்ம ஆரம்பத்துல பார்த்தோம் இந்த திமுகவுக்கு எதிரான எதிர்ப்பு அப்படின்னு. இது நாள் வரைக்கும் ஒன்றும் இல்லாம இருந்தது. விக்ரம் ஞாபகம் இருக்கா? கடந்த பதிவில் சொன்னேன், இதை இவங்க வந்து இந்த விஷயத்தை ரொம்ப ஓவரா பண்ணாங்கன்னா திமுக எதிராக பயங்கரமா பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு. அதைத்தான் பண்ணி இன்னைக்கு வாங்கி கட்டின்னு இருக்கிறாங்க அவங்க. அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்ல தீர்ப்பு வந்த உடனேயே சரிங்க சட்டம் தன் கடமையை செய்யும் இன்னைக்கு சொல்றாங்கல்ல, ஆமாங்க தீர்ப்பு நாங்கள் எஸ்ஐடி வச்சுக்கிறோம், அது வந்து இப்போ அவங்க சிபிஐன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க விசாரிக்க போறாங்க, இதுல எங்களுக்கு என்ன பின்னடைவு அப்படின்னு சொன்ன மாதிரியே மெட்ராஸ் ஹைகோர்ட்ல தீர்ப்பு வந்த பிறகு ஆமாங்க எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு அதிகாரியை போட்டிருக்காங்க அப்படின்னா அப்படியே மெயின்டைன் பண்ணி தான் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் அந்த தீர்ப்புல வந்த வாசகங்களை எல்லாம் எடுத்து காமிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு தாவேகாவை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவோம் அப்படின்னு சில பேர் ஆர்வ கோளாறுல இறங்கிட்டாங்க. இன்னைக்கு இந்த தீர்ப்போட வாசகங்களை வச்சு இவங்க இந்த பக்கம் இறங்குறாங்க. இதுல வேற ஒருத்தங்க சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து அஸ்ரா கர்க் அவர்களை எஸ்ஐடியில நியமிச்சிருக்கிறார்கள், அவர் வந்து ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரி. ஏன் இப்ப மற்றவங்கெல்லாம் நேர்மையானவங்க கிடையாதா? என்னங்க பேச்சு இது? ஒட்டுமொத்த தமிழக காவல்துறையே நேர்மையான காவல்துறை, அவங்க வந்து யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, அப்படித்தான் இருக்குது காவல்துறை அப்படி சொல்லணுமா? அதை விட்டுட்டு அவர் நேர்மையான ஆபீசரு, விக்ரம் நல்ல பையன் அப்படின்னா அது பாரு அப்பவே முறைக்கிறான். அப்ப நான்லாம் என்னடான்னு கேட்கறான் அந்த கேமராமேன். இந்த மாதிரி தான் இருக்குது. இப்படித்தான் எதையோ ஒன்று முட்டு கொடுக்கணுன்றதுக்காக கூட இருக்கவங்களே அந்த முட்டு கொடுக்குற சாரத்தில் இருக்க சவுக்கெல்லாம் ஒவ்வொன்றா கட்டி எடுத்துன்னு போய் நிற்கிறாங்க. எப்போ தொப்புன்னு உழ போகுதுன்னு தெரியல. முதல்ல நவுந்துருங்க, உங்க தலைமையில ஊந்துரு போகுது தளம்.
சார். பட் இருந்தாலுமே வந்து இப்போ அதிமுகவும் பாஜக ரொம்ப குஷியாக இருக்கிற மாதிரி தெரியுது சார். எந்த ப்ரெஸ் மீட் கொடுத்தாலும் ஆ வந்துடுவார், ஆ வந்துடுவார், அதாவது கூட்டணி அமைச்சிருவாங்க அப்படின்ற மாதிரியே பேசுகிறாங்களே சார். பாசிபிள் இருக்கா என்ன?
இது வந்து மொதல் வாரத்தில் சொன்னது. இந்த மாதிரி இவங்க முட்டு கொடுக்கறது it will backfire on N D A அப்படின்னு இவங்க பார்க்கத்தானே போறாங்க.
கடைசியாக வர வரப்போகிறதில்ல.
இதுக்கு அதான் எங்க விண்வெளி நாயகனுக்கு தான் போனோம். வரமாட்டா சுமதி, தரமாட்டா அமைதி, வரப்போறோம் நாங்க, தரப்போறோம் வீங்க, சிங்காரவேலன்.
சிங்கரன்
அதேதான். அந்த மாதிரி இவங்க வந்து இப்படியே வந்துட்டு அப்புறம் கடைசியில அந்த அந்த நரி சொல்லிச்சாம சீ சீ இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறமா ஒரு வேளை சொல்லுவாங்க, ஜோசப் Vijay இல்லை, அவர் அரசியலுக்கு தேவையில்லை, நாங்கள் தனியாகவே ஜெயிப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய காலம் வரும் விக்ரம். அன்னைக்கு பார்க்கலாம். இந்த பாருங்க, நீங்க வந்து அதிமுக தமிழகத்தில் பெரிய கட்சின்னு சொல்றீங்க, ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு எடப்பாடியார் சமீபத்தில் பேசியிருக்காரு. இவங்க இங்க பல மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கின்ற கட்சி, மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற கட்சி, நாங்கள் ரெண்டு பேருமே போதும் அப்படின்னு நிற்கணும்ல. கூட்டணி அப்படின்றதெல்லாம் இந்த மாதிரி பொது வெளியில பேசுற விஷயம் இல்லை விக்ரம், திரைமறைவில் நடக்கின்ற விஷயங்கள். நாலு பேர் தெரியாம பேசி முடிச்சு கபால்னு அலையன்ஸ் வரணும். கட்சியை உடைக்கிறதா இருந்தாலும் சரி, கட்சியை கொண்டு வந்து சேர்க்கிறதா இருந்தாலும் சரி, ரெண்டு கட்சிகள் இணைவதாக இருந்தாலும் சரி, யாருக்குமே தெரியக்கூடாது. இந்த கழுதையார் குதிரையார் அப்படின்லாம் அந்த ஸ்பெஷல் நியூஸ் கொடுக்குறாங்களே, சிரிப்பு இது சிறப்பு நிருபர்கள், அவங்களுக்கு கூட தெரியாம பேச்சுவார்த்தை நடத்தணும். அதுதான் கூட்டணி அப்படின்றது. இப்படி பொதுவில் பேசுறதெல்லாம் கூட்டணின்னு எடுத்துக்கினா, இப்படி பேசினா இது ஒர்க் அவுட் ஆகுமா? எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி யாரும் வந்து கூட்டணி அமைச்சு பார்த்ததில்ல விக்ரம். சரி விடுங்க, இது அவங்களுடைய புது ஸ்ட்ராட்டஜி போல இருக்கு, எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்ப்போம். நேம்னு சொல்லிட்டா, இது ஏன் வந்து தவெக இந்த பக்கம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன்னா, இப்போ தவெக வந்து சேர்ந்தா என்ன சொல்லுவாங்க? இங்கேயே என்ன சொல்றாங்க, இப்போ திமுக வந்து தவெகவை நெருக்குகின்றது, அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அதை அர்ஜுனா கூட அதான் சொன்னார், தவெகவை வந்து இது மாதிரி நெருக்கடி கொடுக்குறாங்க திமுக அப்படின்னு தான் சொன்னார். அப்போது இந்த நேரத்தில் அவங்க போயிட்டு என்டிஏலையோ இல்லை அதிமுகலையோ போய் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த நெருக்கத்தில் சமாளிக்க முடியல, தனியாக நின்று மேனேஜ் பண்ண முடியாது. அதனால நீங்கள் ஒரு கூட்டணி வேணும்னு நினைக்கிறீங்க, திமுகவை எதிர்கொள்ள உங்களால் முடியவில்லை, அதனால் ஒரு கூட்டணியில் சேருகின்றீர்கள் அப்படின்னு தானே சொல்லுவாங்க ஜனங்க. மற்றவங்களும் அது மாதிரி தானே நினைப்பாங்க. ஹீரோ தனியாகத்தான் போவார், அவர் கூட தான் மற்றவங்க அல்லக்கைகள் வருவாங்களே தவிர, ஆ அது சிங்கம்.
சிங்கம் தனியாக தான் போக மாட்டேங்க.
இவர் வந்து மற்றவங்களோட போய் சேர்ந்தா இமிடியேட்டா இப்படி தான் சொல்லலாம். பார்த்தீங்களா, ஒரு சம்பவம், அதுல அரசியல் நெருக்கடி, அதுக்கே தாக்கு பிடிக்க முடியல, இவர் அண்ணாண்ட பக்கம் போய் சேர்ந்துட்டாரு. இவரெல்லாம் நாளைக்கு அரசியல்ல கட்சி நடத்தி என்ன பண்ணுவார்? விஜயகாந்த் அவர்கள் கட்சிக்கு நடந்த விஷயங்களெல்லாம் வந்து இவருக்கு நடந்திருந்தா இவர் என்ன ஆவார்? இப்படி தானே பேசுவாங்க. இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்களே பாஜக வந்து கட்சிகளை உடைத்து விடும் அப்படின்னு. ஏன் மற்ற கட்சிகள்லாம் யாரும் உடைச்சது கிடையாதா?
தேமுதிக உடைச்சது யாரு? பாஜகவா? ஐயோ பாவம், அவங்க அப்போ சீன்லேயே இல்லை. ம் அதனால் கட்சிகள் உடையிறது சேர்றது அப்படின்றதெல்லாம் கமுக்கமாக பண்ணணும், வெளில சொல்லின்னு பண்ணக்கூடாது. Jayalalitha அவர்கள் என்னைக்காவது சொன்னாங்களா, தேமுதிக உங்களை உடைத்த உங்கள் எம்எல்ஏக்களை நான் எடுத்துக்கொள்வேன் அப்படின்னு என்னைக்காவது சொன்னாங்களா? காரியத்தை செஞ்சாங்கல்ல. அதான் சொன்னேன், உடைக்கிறதா இருந்தாலும் சேர்க்கறதா இருந்தாலும் நாலு பேருக்கு தெரியாமல் செய்யணுங்க. இப்படி வந்து ஊரெல்லாம் சொல்லிங்க செஞ்சீங்கன்னா விடுங்க, அது அவங்க சௌகரியம், நம்ம எதுவும் சொல்ல முடியாது. சொன்னால் நீங்கள் என்ன இப்படியே வந்து கழுவி கழுவி ஊற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் நான் ஒன்றும் கழுவி ஊற்றலைங்க, இருக்கிற நிஜத்தை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். என் கண்ணுக்கு தெரியுது சில விஷயங்கள், உடனே சொல்லுங்கள் ரைட்டு, ஆமாம் நான் துரியோதனம் மாதிரி தான், கெட்டவன் தான் என் கண்ணுக்கு தெரியுறான், என்ன பண்ணுறது, நான் வந்து தர்மர் இல்லைல்ல, அதனால நல்லவங்களாம் என் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அட்லீஸ்ட் அப்போவாது எது எது கெட்டதுன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாமே, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
புரியுது சார். கடைசி ஒரே ஒரு கொஸ்டின் சார். நேற்றுக்கு ஆதவ அர்ஜுனா அவர்கள் பேசும்போது சொல்கிறாரு, அதாவது Vijay அவர்கள் வந்து அந்த நாற்பத்தோரு குடும்பத்தை தத்தெடுக்கலாம் தத்தெடுக்கலாம்ன்றது இருக்கிறாரு அப்படின்றது. இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயங்களா அது?
முதல்ல போய் பார்க்கறதுக்கே வந்து இவ்வளோ நாள் ஆகுது. அது ஒன்று கவனிச்சிங்களா? சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு தவெகவை சார்ந்த ஒருத்தர் சொல்றாரு, என்ன எங்கள் தலைவர் என்ன வீடியோ காலில் பேசிட்டு நடக்கக்கூடாது நடந்துடுச்சு சாரி அப்படின்னு சொல்கிறவர் நினச்சிங்களா அப்படின்னு கேட்டாருங்க. கடைசியில் பார்த்தா இவரே ஒரு வீடியோவை போட்டு நடக்கக்கூடாதது நடந்து விட்டது. என்னங்க இது? யாரை நீங்கள் கிண்டல் பண்ணீங்களோ அதே டைலாக நீங்கள் பேசி நிற்கிறீங்க. இதை தத்தெடுக்க போறாங்களா? இது என்ன தத்தெடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. தத்தெடுக்கிறதுனா யாரை தத்தெடுப்பாங்க? விட்டுருங்க, அந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் சொல்லாதீர்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம், நாங்கள் துணை இருப்போம், கட்சி அவர்களுடன் என்றைக்கும் நிற்கும், அப்படி சொல்லணுமே தவிர தத்தெடுக்கிறோன்றது. ஏன்னா இன்னைக்கு வந்து நோயாளிகள் அப்படின்றதையே மருத்துவ பயனாளிகள் அப்படின்னு மாத்திட்டாங்க, ரைட்டா? ஒரு காலத்துல வந்து இந்த உடல் ஊனமுற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இதை வந்து இப்போ நம்ம மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்றோம் நம்ம, இல்லையா? அந்த மாதிரி காலங்காலமாக வருகின்ற சில வார்த்தை பிரயோகங்களை நம்ம மாத்திக்கினே வரோம். அதில் என்ன தத்து எடுக்கிறது, என்ன தத்து எடுக்கிறது? அவங்கள எத்தனையோ வயசானவங்களாம் இருப்பாங்க, அவங்களையும் நீங்கள் தத்து எடுத்துப்பீங்களா? கட்சி அவர்களுடன் நிற்கும், அவ்வளோதான். அதை சொல்றதை விட்டுட்டு இந்த மாதிரி சொல்றதெல்லாம் அதான் இந்த பனையூர் பண்ணையார் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த பண்ணையார் மென்டாலிட்டி தான் இருக்குது போல இருக்குது. வேற என்ன சொல்ல முடியும்? இது எப்படி சொல்றீங்க நீங்க? பண்ணையார்கள் தான் இப்படி பேசுவாங்க. நான் இருக்கேன்டா அவனுக்கு, அவன் குடும்பத்தையே நான் பார்த்துக்கிறேன்டா.
விடுங்க, அது அவங்க கட்சிக்காரங்க, அது அவங்களுடைய சௌகரியம், நான் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி வார்த்தை பிரயோகங்கள்லாம் தவிர்த்துடுங்க. அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். இப்போ இதில் எல்லாம் திருப்பி திருப்பி வந்து இவங்க தப்பா, அவங்க தப்பா, அவங்க சரியா, இவங்க சரியா, இதைத்தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர அந்த குடும்பங்களுடைய சோகத்தை பற்றி யாருமே பெருசாவே பேசலை விக்ரம். இதுதான் எனக்கு பெரிய கஷ்டமா, யாருமே அதை பெருசா நினைக்கல. டக்கு டக்கு டக்குன்னு அங்க நடந்த சோகம் நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா உடனே அடுத்த நாள்ல இருந்து கான்ஸ்பரசி தியரி தான் வருது. ஏங்க என்ன நடந்திருக்குது, அவங்களுக்கு என்ன பண்ணணும் அதை யோசிக்கணுமா? அரசாங்க தரப்புல போனாங்க, நீங்க என்ன பண்ணீங்க? பர்மிஷன் கேட்டிருக்கீங்க, யார்கிட்ட கேட்டிருக்கீங்க? மற்றவங்கெல்லாம் போனாங்களா? அண்ணாமலை கேட்டார்ல, யார் பர்மிஷன் வாங்கி போனாங்க அங்க? விடுங்க. அதான் சொல்றது, இந்த ரசிகர் மன்றத்தெல்லாம் நீங்க இந்த மாதிரி கட்சின்னு நினைச்சீங்கன்னா இப்படி தான் ஆகும், வேற என்ன பண்ண முடியும்?
Okay sir. Sir உங்கள் அற்புதமான கருத்துக்கள் இளைய பாரதம் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.